எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அனுராவின் ரகசிய ஆலோசகராக சுமந்திரன். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மூன்று நாட்களாக சோதனை செய்த சிஐடி. விசாக்களை நிராகரித்த கனடா. இலங்கை தமிழர்களின் நிலை என்ன? பாணந்துறை துப்பாக்கிச்சூடு மேலதிக தகவலை வெளியிட்டுள்ள போலீசார். இலங்கை மாணவர்களை அழைக்கும் சிங்கப்பூர். உச்சகட்ட பதட்டம், நேரம் பார்த்து காய் நகர்த்தும் பாகிஸ்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆலோசகராக செயற்பட்டதாக சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தேர்தல் காலம் என்பதால் பெரும்பான்மை கட்சிகளுக்கு எதிராக சுமந்திரன் கருத்து தெரிவிப்பதாகவும் சுகாஸ் கூறியுள்ளார். தேர்தல் முடிந்த பின்னர் இலங்கையின் ஆட்சியாளர்களுக்கு அரசியல் மற்றும் சட்ட ஆலோசகர்களை சுமந்திரன் வழங்குவார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் தான் தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள் அக்கட்சியை விட்டு வெளியேறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சிஐடியினர் தொடர்ந்து மூன்று நாட்களாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் உள்ள ஆவணங்களை சோதனையிட்டு விசாரணைகளை கடந்த வாரம் மேற்கொண்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி உபவேந்தர் எஸ் ரவீந்திரநாத் கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பிரயாணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக பிள்ளையார் என்று அழைக்கப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சித் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீ சந்திரகாந்தனையும் கடந்த எட்டாம் தேதி அவரது கட்சி காரியாலயத்தில் வைத்து சிஐடியினர் கைது செய்தார்கள். இதையடுத்து குறித்த பல்கலைக்கழகத்தில் கடந்த வாரம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று தினங்களாக கொழும்பிலிருந்து வந்த சிஐடியினர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கமுள்ள ஆவணங்கள் மற்றும் ஒரு சில விரிவுரையாளர்களின் ஆவணங்களை சோதனை செய்ததுடன் விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு இலங்கையிலிருந்து கனடா சென்றோர் எண்ணிக்கை மிக அதிகம் என்றே சொல்ல வேண்டும். அதிலும் விசிட்டர் விசா மூலம் யாழ்ப்பாணம் உட்பட வடபகுதியிலிருந்து பலர் கனடா சென்றுள்ளார்கள். இந்நிலையில் கனடாவுக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு தொழிலாளர்கள், சர்வதேச மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை முன்னெப்போதும் இல்லாத அளவில் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மில்லியன் கணக்காக தற்காலிகமாக விசா விண்ணப்பங்களையும் கனடா நிராகரித்துள்ளது. மொத்தமாக இரண்டு புள்ளி மூன்று ஐந்து மில்லியன் தற்காலிக விசாக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது முந்தைய ஆண்டை விட ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் நிராகரிப்புகள் அல்லது முப்பத்தி ஐந்து சதவீத அதிகரிப்புகளை குறிக்கிறது. விசிட்டர் விசாக்கள் மிக கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். ஐம்பத்தி நான்கு சதவீத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. சர்வதேச ரீதியில் கோவிட் தொற்று பரவலின் பின்னர் அதிகரித்து வரும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையினால் வீடுகள், சுகாதாரங்கள் மற்றும் பொதுச் சேவைகள் மீதான அழுத்தம் அதிகரித்துள்ளது. இந்த அழுத்தத்தை குறைப்பதற்காகவே விசாக்கள் நிராகரிக்கப்பட்டமை காரணமாக கூறப்படுகிறது. பாணாந்துறையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹிரணை மேற்கு மாலமுள்ள பகுதியில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலும் கூறுகையில், ஹிரணை மேற்கு மாலமுள்ள பகுதிக்கு மோட்டார் சைக்கிள் சென்ற இனம் தெரியாத இருவர் வீடொன்றில் இடம்பெற்ற விருந்து உபசார நிகழ்வில் இந்த இரண்டு சந்தேக நபர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் பாணாந்துறை பிரதேசத்தில் வசிக்கும் இருபது வயதுடைய இளைஞர் ஆவார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் துப்பாக்கிதாரிகள் இருவரும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடை நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலின் தலைவரான குடு சலிந்து எனப்படும் சலிந்து மல்ஷே என்பவரின் தலைமையில் இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இலங்கை உயர்கல்வி ஒத்துழைப்புக்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிங்கப்பூர் குடியரசின் தேசிய பல்கலைக்கழகம் மற்றும் இலங்கை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இலங்கை பட்டதாரி மாணவர்களுக்கு பட்டப்படிப்பின் படிப்புக்கான புலமை பரிசில் வாய்ப்புகள் உள்ளிட்ட உயர்கல்விக்கான ஒத்துழைப்புகளை உருவாக்குவதற்காக உலகளாவிய ரீதியில் தரப்படுத்தல் பல்கலைக்கழகங்களில் சிங்கப்பூர் குடியரசின் தேசிய பல்கலைக்கழகம் முன்னிலை வகிக்கிறது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதன் மூலம் இலங்கை மாணவர்கள் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் உள்ளிட்ட படிப்பினை மேற்கொள்வதற்கும் இயன்றளவு விருத்தி நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பதற்கும் ஒருங்கிணைந்த ஆய்வுகள் மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
இந்தியாவுக்கு எதிராக உலகில் சக்தி வாய்ந்த டோரனை காஷ்மீர் எல்லைக்கு பாகிஸ்தான் கொண்டு வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. காஷ்மீர் தாக்குதல் காரணமாக இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் என்பது அதிகரித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிராக உலகில் சக்தி வாய்ந்த டோரனை காஷ்மீர் எல்லைக்கு பாகிஸ்தான் கொண்டு வந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. காஷ்மீர் தாக்குதல் காரணமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் என்பது அதிகரித்துள்ளது. இதனால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் மூளும் அபாயம் அதிகமாக காணப்படுகிறது. காஷ்மீரில் பஹல்காமாவில் உள்ள சுற்றுலா தலத்தில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள். இந்த தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தார்கள். இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா திட்டமிட்டு வருகிறது. பயங்கரவாதிகளுக்கும் அவர்களை ஆதரிப்பவர்களுக்கும் கற்பனை செய்ய முடியாத பதிலடியை இந்தியா தரும் என்று மோடி எச்சரிக்கை விடுவித்துள்ளார். அதே நேரம் தற்போது காஷ்மீரில் உள்ள இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறி துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகிறது. இதற்கு இந்திய ராணுவமும் பதிலடி வழங்கி வருகிறது. இவ்வாறு தாக்குதல்கள் இடம்பெற்று வரும் நிலையில் பாகிஸ்தான் தனது டோலர் சிஸ்டங்களையும் எல்லைகளை நோக்கி நகர்த்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் டிபிஎஸ் எழுபத்தி ஏழு டோரை இந்தியா எல்லையிலிருந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சோர் கண்டோன்மெண்ட் ஏரியாவில் பாகிஸ்தான் நிறுவியுள்ளது. இது உலகில் உள்ள சிறந்த டோரர்களில் ஒன்றாகும். இந்த டோரர்களின் சிறப்பு என்னவென்றால் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவற்றை நானூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வரும்போதே கண்டுபிடித்து சிக்னல் கொடுக்கும். அதேபோல் தாழ்வாக பறந்து வந்து தாக்கும் ட்ரோன்கள், போர் விமானங்களை நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் கண்டுபிடித்துவிடும்.
அத்தோடு தரை வழியாக தாக்குதல் நடத்தினாலும் இந்த டோரை கண்காணிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுராவின் ரகசிய ஆலோசகராக சுமந்திரன். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மூன்று நாட்களாக சோதனை செய்த சிஐடி. விசாக்களை நிராகரித்த கனடா, இலங்கை தமிழர்களின் நிலை என்ன? பாணந்துறை துப்பாக்கிச்சூடு மேலதிக தகவலை வெளியிட்டுள்ள போலீசார். இலங்கை மாணவர்களை அழைக்கும் சிங்கப்பூர். உச்சகட்ட பதட்டம், நேரம் பார்த்து காய் நகர்த்தும் பாகிஸ்தான்.